உடனடியாக சிபிஐ விசாரணை நடத்திட வேண்டும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தாலும் அந்த அறிவிப்பை உடனடியாக நிறைவேற்றி காட்டிட வேண்டும்.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன், ரெண்டு பேரும் தான் வாரிசு.
சிபிஐ விசாரணை நடத்தினாதான் இதனுடைய முழு உண்மை வெளிவரும். சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும். உடனடியாக சிபிஐ விசாரணை நடத்துவதிலே அந்த அக்கறையை செலுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
தண்ணியிலே இருக்கும் மீன் கருவாடாகலாம், ஆனால் கருவாடு மீனாக முடியாது. எங்களுக்கு லட்சியம் தான் முக்கியம்.
சிபிஐ விசாரணை வைத்தால்தான் உண்மை வெளிவரும்.
டேய், இந்த ஆக்ட் குடுக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
சிபிஐ விசாரணை உடனடியாக இதற்கு நியமிக்கப்பட வேண்டும். சிபிஐ என்கொயரி விசாரணை வைக்க வேண்டும். சிபிஐ விசாரணை வேண்டும். சிபிஐ விசாரணை நடத்தினால்தான் உண்மை வெளிவரும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?